தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பத்துமலை திருத்தலத்தில் தேசிய பொங்கல் விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி பத்துமலை திருத்தலத்தில் தேசிய பொங்கல் விழா விமரிசையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா தெரிவித்தார். பல்வேறு சிறப்பு அங்கங்களுடன் தேசிய ஒற்றுமை பொங்கல் விழாவாக இது கொண்டாடப்படுகிறது என அவர் சொன்னார். அதோடு முக்கிய நிகழ்வாக கலாச்சார மைய திறப்பு விழாவும் நடைபெறும் என செய்தியாளர்களிடம் பேசிய தான் ஸ்ரீ நடராஜா கூறினார்.
மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் எதிர்வரும் 19ஆம் தேதி தேசிய ரீதியில் ஒற்றுமை தேசிய பொங்கலாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானமும் மலேசிய இந்து ஆலய ஒருங்கிணைப்பு பேரவையும் இணைந்து பல நிகழ்ச்சிகளை பத்துமலையிலே நடத்துகின்றோம். கோலாட்டம், கரகாட்டம், உரிமை மேளம், இன்னும் பல நம்முடைய பாரம்பரிய நிகழ்ச்சிகள், அதை தொட்டு வழுக்கு மரம் ஏறுதல், கயிறு இழுத்தல், கோலப் போட்டி அனைத்துக்கும் பரிசு தொகைகளெல்லாம் நாம் வழங்கவிருக்கின்றோம். இது மாத்திரமல்ல, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளெல்லாம் அந்த விசேஷ மேடையிலே நடைபெறவிருக்கின்றது. தமிழகத்திலிருந்து வருகை தரவிருக்கின்ற நல்ல ஒரு கிராமிய பாடகர் குழுவை வரவழைத்திருக்கின்றேன். அவர்களும் ஆடுவார்கள், அவர்களும் பாடுவார்கள். இப்போவை சேர்ந்த யமுனா ஆறுமுகம் அவர்களும் பாடுகின்றார்கள். பல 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 நல்ல நிகழ்ச்சிகளை பத்துமலையிலேயே ஞாயிற்றுக்கிழமை ஒற்றுமை பொங்கலாக நாம் கொண்டாடுகின்றோம். அங்கு மாட்டு வண்டி கூட வைத்திருக்கின்றோம், மக்கள் அதில் ஏறி செல்வதற்கு. அது ஒரு பாரம்பரிய அளவிலே இந்த பொங்கலை நாம் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகின்றோம். எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். அங்கும் பொங்கல் பானைகள் வைக்கப்படும். இந்த நிகழ்வுக்கு விசேஷ அழைப்பாளராக டான்ஸ் விக்னேஸ்வரன் அவர்களையும் ரத்தரசி சரவணன் அவர்களையும் நான் அழைத்திருக்கின்றேன். இது மதியம் நிகழ்வு. காலையிலே நாம் எல்லாம் எதிர்பார்த்த கலாச்சார மையத்தையும் அன்றைய திறந்து வைக்கவிருக்கின்றோம். அழகான முறையிலே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதில் மாதம் மாதம் சில நிகழ்ச்சிகள் நாம் நடத்தி கொண்டே இருக்கலாம். தேவாரம், நடனம், பாடல்கள், தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பாடல்கள் அனைவர்களுக்கும் அங்கே வாய்ப்பு கொடுத்து அந்த கலாச்சார மையத்தை இந்த தைப்பூசத்திற்கு முன்பு திறந்து விடுவோம். அன்று நீங்கள் பார்க்கலாம். இன்னும் பல ஏற்பாடுகளை செய்ய ஆசைப்படுகின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய ஆதரவோடும் ஒத்துழைப்போடும், பொதுமக்களுடைய ஆதரவோடும் ஒத்துழைப்போடும், முருகனின் ஆசீர்வாதம், அம்பாளின் அருள் பெற்று இவ்வளவு நிகழ்ச்சிகளையும் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அதற்காக அம்பிகை போடுகின்றேன். இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய கோட்டுமலை பிள்ளையார் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெறவிருக்கின்றது. அதே நேரத்தில் பத்துமலையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா கற்களையும் நாம் மாற்றிக்கொண்டு வருகின்றோம். இது வரைக்கும் 6.6 மில்லியன் செலவு செய்து விட்டோம். இந்த கற்களையும் இந்த பளிங்கு கற்களையும் அங்குள்ள வேலைகளை முடிப்பதற்காக 6 மில்லியன் செலவு செய்திருக்கின்றோம். அதற்கு முன்பு நாங்கள் 5 மில்லியன் செலவு பண்ணி அந்த இரு காம்ப்ளெக்ஸை கட்டினோம். புதிய மலக்கூடுகள் பெண்களுக்கென்றே பிரத்யேகமாக மலக்கூடு கட்டப்பட்டு வருகின்றது. தைப்பூசத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக வேலைகள் எல்லாம் துரிதமாக நடைபெறும். இந்த பொங்கல் நாளில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரையும் ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.